என்ன விஷயம்னு சொன்னா, முதலாவது ஆன்லைன் வழியாக அரபி படிக்கிறது சாத்தியமான்றதை ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா நம்ம உள்ளுக்கு என்ட்ரு ஆகும் போதே சாத்தியம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு உள்ளுக்கு வந்தோம்னு சொன்னா நமக்கு படிக்கிறது சாத்தியம் இல்லாமலே போயிடும். ஃபர்ஸ்ட்டுக்கு மனசளவுல இது வந்து எப்படி சாத்தியப்படும்ன்றதை வந்து நாங்கள் நம்பணும். எங்களுக்கு வந்து என்ன நிறைய நிறைய பேர்ட்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளை விமர்சிக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், இது எப்படி ஆன்லைன்ல படிக்க போறாங்க, இவங்க வந்து இப்படித்தான் எல்லாமே அறகுறையா படிக்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்கன்ற மாதிரி நிறைய விமர்சனங்களும் வரத்தான் செய்யுது. ஸோ இது சாத்தியமான்றதை வந்து நாங்கள் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வந்து புரிஞ்சு கொள்ளணும். உண்மையிலே ஜூம் வழியாக அரபி படிக்கிற சாத்தியமாண்டா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்குது. நம்ம தான் இன்றைக்கு ரொம்ப பின்தங்கி, அதாவது மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தாமல் இன்றைக்கு வந்து பின்தங்கிய நிலையில தான் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வேற வேற கோர்சஸ் டிகிரி வரைக்கும் மாஸ்டர்ஸ் வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆன்லைன்லேயே நடத்துறாங்க. இன்றைக்கு எல்லா விஷயமுமே என்ன வந்துருச்சு, டிகிரி வரைக்கும் தாராளமாக ஆன்லைன்ல முடிக்கலாம், அதே போல மாஸ்டர்ஸ் வரைக்கும் தேவைப்பட்ட ஆன்லைன்ல முடிக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து உலகம் முன்னேறி போய்கொண்டிருக்குது. குறிப்பா சொல்ல போனா கொரோனாவுக்கு பின்னாடி, கொரோனாவுக்கு முன்னாடி அந்த ஒரு நிலை இருக்கல்ல, பட் கொரோனாவுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா இன்ஸ்டிடியூட்டுகளும் வந்து தங்களுடைய எஜுகேஷன் மெத்தடை வந்து ஆன்லைனுக்கு மாத்திட்டாங்க. ஸோ மக்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்ப பழகிட்டாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆன்லைன்ல நிறைய பேர் ஏழு வருஷம் எட்டு வருஷம் அந்த ஆரம்பத்திலிருந்து அப்படி ஒரு மெத்தட்ல தான் மார்க்கம் படிக்கணும் என்ற ஒரு மனநிலையில இருந்ததுனால ஷார்ட் பீரியடா ஆன்லைன்ல படிக்கிறது சாத்தியமே இல்லைன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அந்த கன்செப்டையும் அல்லாஹ்வோட கிருபையால தௌஹீத் ஜமாத் தான் என்ன செஞ்சோம், இல்லாம ஏழு வருஷம் படிச்சாதான் ஆலிம்ன்ற சுச்சுவேஷன் இல்ல, தாராளமா நம்ம மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துலயும் படிக்கலாம் அல்லது ரெண்டு வருஷத்துலயும் படிக்கலாம்ன்ற ஒரு நிலையை வந்து நாங்க மாத்தி காட்டினோம். இன்னும் சொல்ல போனா நடைமுறையில வந்து அதை சாத்தியப்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறோம். ஏழு வருஷம் படிக்காட்டி ஆலிம் இல்ல என்று இருந்த சூழ்நிலையை வந்து இந்த அல்லாஹ்வுடைய கிருபையால நாலு வருஷமாக வந்து நாங்க ஷோர்ட் பண்ணோமா இல்லையா? இப்ப இஸ்லாமிய கல்லூரியாக இருக்கட்டும், M I S C master of Islamic சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய ஒரு மதரசா, அதுலதான் தமிழ்நாட்டில் அதுல தான் நானும் படிச்சது. அதெல்லாம் ஆரம்பிக்கும் போது இதே விமர்சனம் தான். அது எப்படி சாத்தியமா, நாலு வருஷத்துல எப்படி படிப்பாங்க, ஏழு வருஷம் எட்டு வருஷம் படிச்சதை நாலு வருஷத்துல படிக்கலாமான்னு சொல்லி படிச்சு காட்டினோம் படிச்சு காட்டினோம். இன்றைக்கு தாவா களத்துல இருக்கிறோம். நிறைய பேர் இன்றைக்கு வந்து ஆய்வுத்துறையில மார்க்க ரீதியான ஹதீஸ் கலை விஷயங்களா இருக்கட்டும் அதை டீப்பா படிச்சு இன்னைக்கு ஆய்வு செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என்ன விஷயம்னு கேட்டா ஏழு வருஷம் எட்டு வருஷம்ன்றது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் நிறைய படிப்பாங்க.
படிக்கிற வரைக்கும் நம்ம நாலேஜ் வளரும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க எவ்வளோ ஒரு புக் ரீட் பண்ணாலும் அது ஓகே. பட் எது ஒரு லாங்குவேஜுக்கு எது மெயினா தேவையோ அது போக அது இல்லாத எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள் படிப்பாங்க. இப்போ உதாரணமா சொல்ல போனா ஒரு ஆலிமுக்கு அத்தியாவசியமா தேவையான விஷயம் வந்து குர்ஆனை படிச்சிருக்கணும், ஹதீஸை மெயினா படிக்கணும், லாங்குவேஜ் படிக்கணும். பட் மதரசா ஏழு வருஷ திட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் இருக்குதான்னு சொல்லி பார்த்தா கிடையாது. மதரசால படிச்சு வரக்கூடிய ஆலிங்கள் வந்து புகாரிய கூட முழுமையா படிச்சிருக்க மாட்டாங்க. இதுதான் இன்றைக்கு உண்மையான நிலவரம். புகாரிய கூட முழுமையாக படிக்காம வேற வேற கிதாபுகளை படிக்கிறதுல நேரம் ஒதுக்குறது இப்படித்தான் இருக்குதே தவிர குர்ஆனை முழுமையா படிச்சிருப்பாங்களான்னு சொல்லி பார்த்தா அதுவே கேள்விக்குறிதான். அப்ப இதுதான் இன்றைக்கு ஆலிம்களோட சுச்சுவேஷனா இருக்குது. கேட்டா நாங்க ஏழு வருஷம் படிச்சோம், எட்டு வருஷம் படிச்சோம் படிச்சோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா இதை வந்து டோட்டலாவே இந்த கன்செப்ட் டோட்டலாவே இல்லாம எப்படி இஸ்லாமிய கல்லூரி, நம்முடைய மற்ற மற்ற நிறுவனங்கள், இலங்கையில் நடந்த மதரசாக்கள் எல்லாம் வந்து நம்ம ஷோர்ட் பண்ணி லாங்குவேஜை படித்தோமோ அதே போல இன்ஷா அல்லாஹ் இதையும் நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடத்தலாம். அது வந்து ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கிற பட்சத்தில், உங்களுடைய ஆர்வம் இருக்கிற பட்சத்தில், இன்ட்ரெஸ்ட் இருந்தேன்னு சொன்னா நிச்சயமாக செய்யலாம். இது வந்து ரொக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாதுன்றது என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வந்து மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கொண்டு இந்த விஷயத்துக்கு நாங்கள் போவோம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற மற்ற பாடங்கள் அக்கீதாவா இருக்கட்டும் எல்லாமே அரபி கிதாபுகளை வச்சு தான் இன்ஷால்லா பாடம் நடைபெறும். ஏன்னா இப்போ நம்முடைய மற்ற மற்ற ஷார்ட் டைம் கோர்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மூணு மாச கோர்ஸ், ரெண்டு மாச கோர்ஸ், ஒன் மந்த் கோர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் அக்கீதான்னு சொல்லி வரும்போது நம்ம தமிழ்ல தொகுத்த சில புத்தகங்களை வச்சு நாங்கள் பாடம் நடத்திருப்போம். அல்லது இஸ்லாமிய அடிப்படை கல்வின்ற நம்ம ஜமாத்தால வெளியிட்ட புக்குகளை வச்சு என்ன செஞ்சிருப்போம், பாடம் நடத்திருப்போம். பட் இங்க வந்து ஜாயின் ஆகி இருக்கக்கூடிய ஆட்கள் அதை விட அட்வான்ஸா படிக்கணும்ன்ற சிந்தனையில வந்திருக்கக்கூடிய ஆட்கள். இப்ப நிறைய பேரை பாத்தீங்கன்னு சொன்னா இங்க மார்க்க விளக்கம் இல்லாம யாரும் வரல. ஆல்ரெடி தாவா களத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறீங்க, ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ மார்க்க விளக்கம் எல்லாருக்குமே இருக்குது, மொழிதான் கூடுதலாக தெரிய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. மொழி உண்மையிலே கட்டாயமா தெரிஞ்சால்தான் தவா களத்துல டீப்பா போகலாம். ஒரு ஆய்வு செய்யறதா இருக்கட்டும், என்ன சரி ஒரு பிரச்சனைக்கு நமக்கு வந்து ஸ்ட்ரக்கா நிக்கிறது வந்து அரபிக் லாங்குவேஜ் தான். ஸோ நாங்கள் இதுல முழுக்க முழுக்க வந்து லாங்குவேஜை தான் டார்கெட் பண்ண போறோம். இலக்கியம், இலக்கணம் எல்லாத்தையுமே முழுமையாக என்ன செய்ய போறோம், தெளிவுபடுத்த போறோம். முழுக்க முழுக்க புஸ்தகங்களும் வந்து அரபியில தான் இருக்கும். அரபியில இருந்து தான் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இதை டீச் பண்ண போறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா எப்பவுமே ஒரு லாங்குவேஜை வந்து அதே லாங்குவேஜ்ல படிக்கும்போது பிக்கப் ஆகிற வீதம் அதிகமா இருக்கும். இப்போ நீங்க நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கிலீஷை வந்து தமிழ்ல இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கும்போது கடைசி வரைக்கும் அவன் படிக்கவே மாட்டான், கடைசி வரைக்கும் அவன் பேசவே மாட்டான், இங்கிலீஷ் வந்து வரவே வராது. ஆனா முழுக்க முழுக்க இங்கிலீஷ்ல பேசும்போது அந்த கிளாஸ்ல ஜாயின் ஆனு சொன்னா அவனுக்கும் வாயில வாயில வந்து இங்கிலீஷ் வந்துடும், தாராளமா நுழைஞ்சிரும். அப்ப நாங்க என்ன யோசிக்கிறோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு சில ஆரம்பங்களை வந்து லுகத் பாடமாக இருக்கட்டும் தமிழ்ல விளங்கப்படுத்தினாலும் அடுத்து காலப்போக்குல முழுக்க முழுக்க அரபியில தான் பேசுவோம். அரபியிலே பேசி அரபியிலே நடத்துறதுக்கு மாதிரி உள்ள அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணிருக்கிறோம். அதுக்குரிய திட்டம் தான் தீர்த்திருக்கிறோம். அதுக்குரிய தகுதியான உலமாக்களை வச்சு தான் இன்ஷால்லா நாங்கள் என்ன செய்வோம், மதரசாவையும் நடத்துவோம். ஸோ இப்படி ஒரு பிளான்ல தான் நாங்கள் இன்ஷால்லா இது பண்ணிருக்கிறோம். வந்து என்ன செய்வோம், இது வந்து பொட்டம் பொதுவாக வந்து கிளாஸ் நடத்திட்டு போற வகுப்பு இது இல்லை, கோர்ஸ் இல்லை. இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரா என்ன செய்வோம், டெஸ்ட் பண்ணி அவங்களுக்குரிய அந்த ட்ரைனிங்கை கொடுக்கறது தான் இந்த கிளாஸினுடைய நோக்கம்ன்றதுனால இந்த நாங்கள் சொல்லப்படுற அந்த மெத்தட் எல்லாம் என்ன செய்யணும், சரியா வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளணும். அது இன்ஷா அல்லாஹ் கிளாஸ் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போதும் என்ன செய்வோம், அந்த தகவலை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கிளாஸ் வந்து நாங்கள் இந்த இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பத்தொன்பதாம் தேதி இன்ஷா அல்லாஹ் வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆகும். பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் வகுப்பு ஆரம்பமாகும். தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமையை தவிர்த்த மற்ற நாட்கள் எல்லாமே அந்த வகுப்பு நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் அந்த லாங்குவேஜஸ் ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டினதுக்கு பின்னாடி ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல வந்து ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். அது இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் பின்னாடி போனதுக்கு பின்னாடினா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கூடுதலாக லாங்குவேஜ்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா கவனம் செலுத்தணும். அப்ப அதுக்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நடக்கும். இன்னும் சில திட்டங்கள் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் செலக்ட் பண்ணப்பட்டதுக்கு பின்னாடி அந்த மாணவர்களோட என்ன செய்வோம், நாங்க வந்து இன்ஷா அல்லாஹ் டிஸ்கஷன் பண்ணிக்கொள்வோம்.